அதெல்லாம் பார்ப்பேன் போவேன்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த அமர் பிரதர்ஸ் அணியின் நட்சத்திர வீரர்களான மாப்பிள்ளை ஜெகன் மற்றும் தம்பி மாதேஷ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ரெண்டு நாள் ஆகுது தெரியல. முப்பத்தி ரெண்டு டீம்னா போயிட்டே இருக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக ஆரம்பிச்சு கரெக்டாக முடிக்கணும்.
எல்லாம் வீட்டுக்கு ஒழுத்திட்டு வந்தாங்கெல்லாம் காசு போட்டு கொடுக்குறாங்க.
உங்க ஊரானே?
எதுனா இப்பதான் எல்லாம் பழகிட்டு இருக்குது எல்லாம்.
ஆ உங்க ஆ
அது உங்க ஊரா?
சும்மா ஒரு ட்ரைனிங்.
என்ன ஊரு? விஎம்ஆர்.
மூத்தப்பட்டி மூத்தப்பட்டி
மோத்தப்பட்டி.
அதே எங்க இருக்கு? காளிமேட்டியா இல்லை
இங்கே கொடுமல்லூர் பக்கத்துல.
நம்ம ஊர் எந்த ஊர்?
கொடும்பூர் பக்கத்துலையா?
நம்ம ஊர் எந்த ஊர்?
ஆ பெருநாடு.
நம்ம ஊர் எந்த ஊர்? பெருமாநாடா?
பெருமாடு பக்கத்துல மேலே புளிஞ்சு.
அதெல்லாம் பெருமாநாட்டில் குடியா கலந்த ஆளுங்க நாங்க விளையாடும் போது.
கொடும்பலூருக்கு முன்னாடியேவா?
கொடும்பாளூர் தாண்டி மணப்பாறை சைடு.
கோயில்பட்டிபுரம் இல்ல, கொடும்பலூர் சத்தத்தை வந்து நேரம் ஆயிரம்ல.
ஆஹா, பைபாஸ் எங்கிட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தான்.
கொடும்பாளூர்ல இருந்து மணப்பாறைக்கு போதில் ரோடு.
அதில் இந்த ஊர் இருக்குல்ல,
பைபாஸ் தாண்டியா? பைபாஸ் தாண்டி ஒரு அரை கிலோ ஒரு அரை முக்கால் கிலோமீட்டர் கூட வராது.
சிவப்பட்டி இருக்குல்ல,
அங்கே எதுக்கு போறீங்க?
அதுக்கெல்லாம் முன்னாடி
ஆ அதுக்கு முன்னாடியா?
சும்மா கீழே பைபாஸ்
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த
பைபாஸ் பக்கத்துலயேவா?
பக்கத்துல பக்கத்துல.
கொட்டகை அன்பளிப்பு திரு முத்துகிருஷ்ணன் என்ற பிரபு மாமா அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
இப்பதான் எவ்வளோ பழக்கலாடா? இப்பதான் டீமை ஸ்டடி பண்ணி இப்பதான் அறிமுகமா?
ஒரு நாலு அஞ்சு கிரவுண்ட்ல இறங்கிருப்பாங்க. அவ்வளோ அஞ்சு கிரவுண்ட்ல இறங்கிருப்பாங்களா? கூட இருக்குமா? அவ்வளோதான் வரும். அஞ்சு கிரவுண்ட்ல இறங்கிருப்பாங்க.
இங்க எங்க பேருக்கு எவ்வளோ மூணு மூணு மூணாவது ரவுண்ட் இப்பதான் அறிமுகம்.
இது கூட
மூணாயிரம் மூணாவது ரவுண்ட் கொஞ்சம் ஒரே அடியெல்லாம் வர முடியாது இல்லையா?
இங்க
எப்போதுமே
ஏ அங்க போட்டு.
சரி உட்காரு உட்காரு, நீ போய் ஆள்.
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஃபேமஸ்.
ஆமா யாருமே இல்லை. ஆ
இப்போ அங்கதான் ஃபேமஸ். அவங்க போனாங்கன்னா பிரைஸ் இங்கே ஃபுல்லாக பிரைஸ் அங்கேயா நம்மளுக்கு. ஆ
அதுதான் நாங்களே அந்த டீம் சப்போர்ட் தானே எல்லாம். நாங்களே அந்த டீம் தான் எல்லாம்.
ஆ
கொடும்பாளூர் தான் எல்லாம்.
அந்த டீம் அடிச்சு கொஞ்சம் ஆள் இல்லை. இங்க திருச்சி சைடு ஃபுல்லாக அங்கதான் வின்னர்.
புடிச்சுக்க.
ரெண்டு அப்போ லட்சுமண படம் மாட்டேங்கிறானே பாடலப்பா காலையில் மொதல் மொதல் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அது என்னமோ இதாகி போச்சு போல இருக்கு. காலில் என்னமோ அடி போல இருக்கு.
அங்கே விளாண்டுட்டு
திருச்சி இந்த அம்பாரா கன்னியாகுமரி கோட்டையில் ஆண்டர் போல இருக்கு.
ஆ
ஆனா உடனே உடனே உடைச்சானே. லீக் மேட்ச்ல ஒரு மேட்ச் ஒரு மேட்ச் ஜூ கரூர் ஜூனியர் மேட்ச் மட்டும் எடுத்தாங்க.
ஒரு அப்பன்ஸ் தான், இன்னொரு அப்பன்ஸ் இருந்தா நல்லா இருந்திருக்கான்.
பாருங்க, ஒரு ஊர்ல அதை பார்க்கணும்ல ஃபர்ஸ்ட்.
அங்கே செட்டிங் தானே கன்னிவிடப்பட்டுல.
இங்க கன்னியாகுமரி இந்த இந்த கார்னர் ஒருத்தர் ஒரு செட் புதுசு பூபாலன் விளாண்டாரு.
என்ன உட்கார கீழே. ஆ
இப்ப காணா அந்த லாஸ்ட் வைப்பால அந்த மூணாம் நம்பர் பல கார்னர் ஹைட்டு
அதான் அந்த அதான் ஏதோ லைட்டா ஏதோ சின்ன பிரச்சனையா, சின்ன பிரச்சனையா அதோ.
அவங்களுக்குள்ளேவா?
ஆ
ஆ அதனால வேணாம் இல்லையோ?
ம்
ஆங்கிள் வச்சேன்னு வச்சுக்க மிஸ்ஸே.
அவன் பேர் என்னையா?
கார்னர் நிற்பார்ல,
கார்னர் இப்ப மூணு நம்பர் டிஷர்ட் போட்டு ஹைட்டா அவன் ஜமால் முகமது வச்சு மோகன் அவன் விளாண்டாங்கல்ல.
நல்ல ஆனந்த் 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 ஆனந்த்.
சண்டை அவங்க கூட சண்டையாமா?
சும்மா சின்ன சண்டை தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, வந்துடுவாங்க.
சரியான டிஃபென்ஸ் அவன். சரி டிஃபென்ஸ் வச்சான மிஸ்ஸே ஆகாது ஆங்கிள். வருஷம் வருஷம் பெருமாட்டலாம் ஏன் வின்னரு
ஆ
இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக கூத்தக்குடி என்எஸ்பி பொடங்குப்பட்டி அண்ணே தயாரா இருங்க. இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக கூத்தக்குடி என்எஸ்பி பொடங்குப்பட்டி தயாரா இருங்கண்ணே. இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு. இந்த டீம் வெளில போகணும்னு நீங்க உள்ள வரணும். அதற்கு அடுத்த கட்ட போட்டியாக உசிலம்பட்டி ஏ, அதை எதிர்த்து விளையாடு மணிக்காரம்பட்டி. அண்ணா நீங்களும் கொஞ்சம் தயாரா இருங்க.
அண்ணே, இனிமேல் ரவுண்டு நான் ஸ்டாப்பா நடைபெறும். எல்லாரும் ரெடியா இருங்க. முடிஞ்சோடனே வந்துட்டே இருங்களே.
போயிட்டாரா அவரு கோச்சு? இது எந்த மாதிரி இருக்கு? என்ன இருக்கு மாதிரி
இங்கண்ணே குடும்பம்ல இருந்து ஆ இலுப்பூர் போகிற வழியில இருக்கு.
அதுவும் உங்களுக்கு பக்கத்துல தானா? ஆ இங்கிட்டு வர்ற இப்போ எங்களை இல்லை வேம்பனூருக்கு வர்றோம்.
ஆ ஆ
லோக்கல் லோக்கல் பக்கத்துல போய் இருக்கா?
இல்லை, இப்போ இருக்க டீம் எல்லாமே லோக்கல் தானே. அப்புறம் என்ன
ஆமாம், கொடம்பலூர் வின்னர் இங்கே.
ம் அவங்க
ஆ அப்புறம் எது நல்ல டீமு?
இப்போ விளாண்டாங்களே திருச்சி ஆ
அவங்க நல்ல டீமு. மொத்தமே எத்தனை டீமு?
எழுபத்தஞ்சு டீம்ண்ணே, எழுபத்தஞ்சுண்ணா.
ஆ லைவ் அவ்வளோக்கு போகலையே.
பாதி டீம் கிராச் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் மூணு ரவுண்டெல்லாம் விளாடல. நிறைய டீம் வராம.
ஆ நான் லைவ்ல பார்த்தா இருபத்தி எட்டு ரவுண்டு ஓடி இருக்கு.
ஆ
அதான் கேட்குறேன். எங்க சைட்லாம் முப்பத்தெண்டு டீமு நாற்பத்தெட்டு டீமு அந்த அதுக்கு மேலே கிடையாது. திருச்சி மாவட்டத்தில் இப்படி பண்ணுறாங்க.
இது கம்மி.
ஆ
இங்கே ஒரு மேட்ச் நடக்கும் மணப்பாறை பக்கத்தில், முத்தப்படாயன்பட்டின்னு சொல்லிட்டு.
ஆ
முத்தப்படாயன்பட்டி மணப்பாறை பக்கத்தில் நூற்றி நாலு டீம்.
ஆமாம், இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுல நூற்றி நாலு டீமா? திருச்சி மாவட்ட டீமும் மணப்பாறை சப்போர்ட் உள்ள
இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக என்எஸ்பி பொடங்குப்பட்டி அதை எதிர்த்து விளையாடும் கூத்தக்குடி. அண்ணே தயாரா இருங்க. இந்த டீம் வெளில போனா உள்ள வர மாதிரி இருக்கும். உங்க ரவுண்ட் முன்னாடியே சொல்லியாச்சு. இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக என்எஸ்பி பொடங்குப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் கூத்தக்குடி.
நடக்கக்கூடாது. ஏன் நடக்குது? சரி சரி, விடு விடு. வேறு எங்கே போகுது? ம், இப்போ மேலே தூக்கி அந்த லைட்டு தெரியாம.
Third raid.
Time எத்தனை கொடுக்குற? டைம் எத்தனை கொடுக்குற?
ஏழு ரெண்டு ஏழா ஆறான்னு தெரியல.
நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வருமா இல்லை திருச்சி மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம் தானே?
ஆ,
தானே. நீங்கள் இந்த ஊர்
புதுக்கோட்டை மட்டும் தான் நம்ம தான் பார்டரு.
ஆ, உங்களோட முடிஞ்சா அவ்வளோதான்.
நம்ம நம்ம தான் பார்டரு. ஆமாம்.
உங்கள் உங்களோட முடிஞ்சு. சிவப்பட்டி வரைக்கும் புதுக்கோட்டை.
ஆ, சிவப்பட்டி.
அதுக்கு அங்கிட்டலாம் திருச்சி மாவட்டம் கோயில்பட்டி.
ஆ,
இப்போ லைவுக்கெல்லாம் எவ்வளோ?
லைவுக்கு என்ன தானே அதெல்லாம் தெரிஞ்சாலும் சும்மா
ஆ,
நாலு ரூபாய் என்னமோ தரணும்.
அங்கே உங்களால் மூணு நாளாக வாங்கிக்கல. ஆ, பொழப்பு தான் கிடக்குங்களா?
ஆ, என்ன நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, காசெல்லாம் காசு எல்லாம் வர ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கபடி மேலே கொஞ்சம் ஆர்வம்.
Third raid.
அப்படியே மேட்சையும் பார்த்த மாதிரி இருக்கு நம்ம.
அதான் சொன்னேன்.
சரி அப்படின்னு.
ஓத்தப்பட்டி மூணு, தேராவூர் மேட்டுப்பட்டி ரெண்டு. தேராவூர் மூத்தப்பட்டி.
ம், இதில் போனால் நேராக யானைக்கல்னு ஒரு ஏரியா வரும், பைபாஸ் கட்டலாம். பைபாஸ்லேருந்து நேராக வரும்.
ஆ இதுலயே நீங்க போகலாம். அங்கே போறதுக்கு ஆ அதுதான் பக்கம்.
நாங்கள் ஊனையூர் இருந்து வந்தோம். இப்படியே இப்படியே ஊனையூர் புலிக்குடி
ஆ ஆ அதுதான் பக்கம் உங்களுக்கு.
இப்படி கேட்டு போகணும். இதால வந்தால் அதான் கிலோமீட்டர் கம்மியாகும்.
எது? ஆ இதில் போனால் தான் கம்மி. கொடும்பலூர் போனால் ரொம்ப தூரம்.
கொடும்பலூர் போனோமா, அங்கேருந்து அப்படியே வேம்பனூர் வந்து அங்கே வர்றதுக்கு திருநாடு வந்து வரணும்.
ஆ.
விழுந்தது கூட தெரியாம
நான் விளையாடாம நிற்ப காசு காலில்
செல்லு விழுந்துருச்சே அப்படின்னு கொடுக்கறது இல்ல, எடுத்து நோண்டி இருக்காங்க. கீழே கிடந்தா வச்சிருக்கியா? செல்லு கிடந்தா கூட அங்கே தான் கிடக்கும், யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஒளிச்சு வச்சேன்னா எனக்கு தெரியுமா? செல்லு அவன் செல்லு.
அது வழக்கம் வச்சுக்காத தம்பி, சிக்காது. செல்லு எடுத்தா கொடுத்துரு.
மோத்தப்பட்டி நாலு, இது தேராவல் மேட்டுப்பட்டி ரெண்டு.
மோத்தப்பட்டி நாலு, தேராவூர் மோட்டு மேட்டுப்பட்டி ரெண்டு. ஃபேவர் ஆஃப் மோத்தப்பட்டி.
ஹலோ யுவராஜ் சித்தப்பா எங்க இருந்தாலும் கொஞ்சம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யுவராஜ் சித்தப்பா எங்க இருந்தாலும், யுவராஜ் என்கிற செந்தில் கிருஷ்ணன் சித்தப்பா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மோத்தப்பட்டி நாலு, மேட்டுப்பட்டி ரெண்டு. ஃபேவர் ஆஃப் மோத்தப்பட்டி.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த அருமை சித்தப்பா சுந்தர்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கபடி பெட்டிக்கு இரண்டாயிரம் அன்பளிப்பளித்த எங்களது அருமை சித்தப்பா சுந்தர்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மோத்தப்பட்டி நாலு, மேட்டுப்பட்டி ரெண்டு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் நாலுக்கு நாலு. Third raid, do or die.
முதல் நாட்டினுடைய கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
மேட்டுப்பட்டி ஆறு, ஓத்தப்பட்டி ஐந்து. தேவராம் மேட்டுப்பட்டி.
முதல் லாஸ்ட் கடைசி ரெண்டு நிமிடம், லாஸ்ட்
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். மேட்டுப்பட்டி ஏழு, மோத்தப்பட்டி ஐந்து. தேவராம் மேட்டுப்பட்டி.
அண்ணே, இந்த ரவுண்டு முடிய மாதிரி இருக்கு. என்எஸ்பி பொரங்குப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் கூத்தக்குடி. அண்ணே, ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிகிற மாதிரி இருக்கு. என்எஸ்பி பொரங்குப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் கூத்தக்குடி ஆடுகளத்துக்கு அருகாமையில வந்து இருங்க. இந்த டீம் வெளில போனா உள்ள வரணும்னே.
மேட்டுப்பட்டி எட்டு, மோத்தப்பட்டி ஆறு.
முதல் லாஸ்ட் மினிட் ஆஃப் கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். மேட்டுப்பட்டி எட்டு, மோத்தப்பட்டி ஆறு. மேட்டுப்பட்டி ஒன்பது, மோத்தப்பட்டி ஆறு.
சிறப்பாக விளையாடி தோல்வி பெற்ற மோத்தப்பட்டி அணியினருக்கு கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே, உள்ள வாங்குறேன். என்எஸ்பி பொரங்குப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் கூத்தக்குடி.